எந்த மதமா இரு, இல்ல நீ மதமே இல்லாதவனா கூட இரு, ஆனா உன் உடம்புல ஒரு ரத்தம் தேவேந்திரனா. எத்தனை தலைமுறை ஆனாலும் உன் பொண்ணை தேவேந்திரனுக்கு தான் கொடுக்க முடியும். நீ அதுக்காக வந்து நீ வேற எங்கேயோ போயிட்டேங்கிறதுக்காக உன் பிள்ளைகளை போய் வேற யாருக்குமா கொடுக்க முடியும்? நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம ஆளுகிட்டையும் ஒரு சின்ன இந்த இடத்துல நான் சொல்ல விருப்பப்படுறேன். நீங்க எந்த இதா இருந்தாலும் நம்ம ஒரு உடனே சொல்றது இந்துத்துவத்துல இருந்தா கிறிஸ்டின் என்னங்கிறது ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க. அந்த காலத்துல எல்லாம் மதம் மாறிட்டாங்கிறது, அந்த காலத்துல கல்வியும் சமநீதியும் கிடைக்கல. அன்னைக்கு ஆங்கிலேயர் காலத்துல அது கிடைச்சது, அதனால மாறினாங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும்? அன்னைக்கு வந்து ஜாதிய வன்கொடுமை அதிகமா இருந்துச்சு. தீண்டாமையோட உச்சகட்டத்துல இருக்கிறப்ப கண்டிப்பா ஒரு மதத்தை தழுவுதான் செய்வாங்க. அந்த மதத்தை தழுவிட்டா உடனே அவரெல்லாம் தேவேந்திரன் இல்லாம போயிட முடியுமா? அவர்களும் தேவேந்திரன் தான், அவர்கள் உடம்புலயே அந்த வீரம் தான் வருது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எனவே மதத்துக்கு அப்பாற்பட்டு தேவேந்திரனாய் நம்ம எல்லாம் ஒன்றிணைந்தா மட்டும்தான் பட்டியல் வெளியேற்றத்தை பெற முடியும். அதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. இனி உங்களோட இலக்குங்கிறது அரசியல். கண்டிப்பா அரசியலை விட்டு ஒதுங்கி தயவு செஞ்சு போகாதீங்க. அது எந்த அரசியல் கட்சியா இருந்தாலும் உண்டுங்க. அதுல பொறுப்புகளை வாங்குங்க. பொறுப்புகளை வாங்கி வெற்றியை நோக்கி பயணம் பண்ணுங்க. கல்விக்கு முக்கியத்துவம் கொடுங்க. சமூக ஒற்றுமை, இந்து கிறிஸ்டின்ங்கிற அந்த இதே இருக்கக்கூடாது. அதெல்லாம் தூக்கி ஓரமா வைங்க. அவர்களும் எல்லாரும் ஒன்று, எல்லாரும் சேர்ந்தா மட்டும்தான் பட்டியல் வெளியேற்றம் சாத்தியமாகும். அப்படி இல்லை என்றால் அடுத்து தலைமுறை உங்க பிள்ளைங்க போறப்ப திரும்பவும் எஸ்சி எல்லாம் எந்திரிங்களா, நம்ம பையன் காலேஜுக்கு போக மாட்டான். எப்படி இப்ப பிரச்சனையே கல்லூரி எப்படி வரும்? 9th வரைக்கும் ஒண்ணும் தெரியாது. 10th போறப்ப அவன் கூட படிக்கிற பையனுக்கு முன்னாடி எப்ப எஸ்சி எல்லாம் எந்திரிங்கன்னா நம்ம பையன் வெக்கப்பட்டு போக மாட்டான். அங்க அவனுடைய என்ன இது, அவனோட வந்து அவனுடைய வாழ்வியல் முறையில அவனோட மன ரீதியா அவன் பாதிக்கப்படுறான். நம்ம பசங்க தன்னை எஸ்சி அடையாளப்படுத்துறதே குத்தம். ஏன்னா அதை வந்து தவறுதலா நம்மளை வந்து பட்டியல சேர்த்திருக்காங்க. நம்ம தாழ்த்தப்பட்டவர்கள் ஒண்ணு நீங்க புரிஞ்சுக்கோங்க. நீங்க நிறைய ஊர்ல அதுவே தெரியல. நீ உழவு பண்ற அந்த இறைவனுக்கே சோறு கொடுக்கிறவன் எப்படி தாழ்த்தப்பட்டவனாவா? சொந்த நிலம் வச்சு ஆயிரம் ஆயிரம் ஆண்டு காலமா உழுதவன் எப்படி வந்து தாழ்த்தப்பட்டவனாவா? அந்த அரசாங்கத்துல சேர்த்த அன்னைக்கு தான் புத்தி இல்லாதவன் சேர்த்துட்டானா? இன்னைக்கு புத்தி உள்ளவன் வந்துட்டான்ல. இன்னைக்கு சுதந்திர இந்தியாவில படித்து சட்டம் இயற்றப்பட்டு பாராளுமன்றம் சட்டமன்றம் எல்லாம் வந்துருச்சு. இன்னைக்கு எங்களை ஏன்டா பட்டியல வச்சிருக்கீங்க, மானம் கட்டவங்களா கேள்வி கேட்கணும். இன்னைக்கு எங்க சமூகம் எங்க இருக்கும்? அனைத்து கோயிலும் பரிவட்டம் எங்களுக்கு. காலை விட்டா முதல் காலை கூட எங்க காலை தான் விடுறான். வீரத்துக்கு நாங்க தான், வேகத்துக்கு நாங்க தான், ஏருக்கும் நாங்க தான், போருக்கு நாங்க தான். ஆனா பரதேசிங்க அப்புறம் எப்படிதான் எங்களை நீங்க எஸ்சின்னு சொல்றீங்க? இதை நீங்க கேட்கிற அளவுக்கு உங்களை வளர்த்துக்கணும்னா பட்டியல் வெளியேற்றங்கிறது முக்கியம். அதுக்கு உங்க பிள்ளைங்க அடுத்த தலைமுறைக்கு மான மரியாதை கௌரவமா வாழணும்னா வீரமுக தேவேந்திர அதுக்கு ஒரு உதாரணமா இந்த ராஜபாளையம் பண்ணி இருக்கணும். பட்டியல் வெளியேற்ற போர்க்களத்துக்கு தயாராகணும். இந்த தை திருநாளை கொண்டாடுற இன்னைக்கு உறுதி ஏற்றுக்கோங்க. பட்டியல் வெளியேற்றம் உங்க எல்லாருக்கும் உயிர் மூச்சா இருக்கட்டும். நான் படிச்சிட்டேன், இன்னைக்கு என் குடும்பம் நல்லா இருக்கு, என் அண்ணன் தம்பி நல்லா இருக்குன்னா அப்படியே விட்ட முடியுமா? ஒரு தலைமுறையில இருக்கிற இல்லாம ஆயிடுறான். இந்த ஆண்ட பரம்பரை இருக்கிறவங்க ஜமீன்ல இன்னைக்கு வெறும் ஜமீன்தார் செவுருதான் இருக்கு, ஜமீன் இல்லாம போயிட்டான். அவனுக்கே அந்த நிலைமை. இன்னைக்கு நான் டாக்டரா இருப்பேன், அதுக்காக என் மகன் டாக்டர் ஆயிடுவானா? இல்ல அவன் புள்ள டாக்டர் ஆயிடுமா? அதுக்காக சமுதாயத்தை விட்டு நான் அப்புறம் போயிட முடியுமா? கிடையாது. இன்னும் எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் இருந்தாலும் அத்தனை ஆண்டு காலம் தேவேந்திர மான மரியாதையோட வாழணும்னா இன்னைக்கு இருக்கிற நம்ம எல்லாருமே உழைக்கணும். அதை இந்த தாய் திருநாள்ல உறுதி ஏற்றுக்கோங்க. பழக்கங்களிலிருந்து காப்பாத்தும், தீய பழக்கத்திலிருந்து உங்க குடும்பத்தை காப்பாத்தும். எனவே ரொம்ப முக்கியம் பக்தி. அது நீங்க மேரி மாதாவை கும்பிட்டாலும் சரி, இருக்கக்கூடிய மாரியை கும்பிட்டாலும் சரி, அதுல பிரச்சனையே கிடையாது. அது உண்மையா இருக்கணும். எந்த சாமியை கும்பிட்டாலும் அந்த சாமியை உண்மையா கும்பிடு. என்னமோ சொன்ன மாதிரி இங்கிட்டு 4 நாள் அங்கிட்டு 4 நாள் தீபாவளி பொங்கலுக்கு மட்டும் சாமி கும்பிட்டா குடும்பம் நல்லா இருக்காது. எல்லா நாளும் கும்பிடணும், சரியா? இந்த இடத்துல என்ன பேச வாய்ப்பு நன்றி. எல்லாரும் ஒற்றுமையா இருங்க, புரிதலோட இருங்க. இனி இந்த சமூகத்துக்கு தேவை வரலாறு தெரிஞ்சுக்கணும். வரலாறை வச்சு பொய் பேசி தயவு செஞ்சு வாழ்க்கை வேண்டாம். வரலாறு வரலாறு பேசி மாற்று சமூகத்துடன் முரண்பட்ட கருத்து வேறுபாடு வேணாம். உன் சமுதாய பெருமை உனக்கு எப்படி முக்கியமோ அதே போல அவன் சமுதாயத்தோட பெருமை அவனுக்கு முக்கியம். தேவேந்திரனோட வாழ்வியல் பாரம்பரிய மரபை பேசுறதுக்கு நமக்கு உரிமை இருக்கு. ஏதோ ஒரு சில நாய்கள் ஒரு சில பேரு நம்மள பேசுறாங்க, அதை கண்டுக்க வேணாம். தெருவுல போற ஒரு நாய் ஓடி வந்து நம்மளை கடிக்குது, உடனே என்ன பண்ணுவோம்? பாய்ச்சி அந்த நாயவா கடிப்போம். தெரியாம தான் கேட்கிறேன். ஏன்னா ஒரு நாய் வந்து கடிச்சா வெறி நாயா இருந்தா மேலே ஏறி பாய்ச்சி வெறி நாயவா கடிப்ப. அந்த நாயை ஒண்ணு கால்நடைக்கு போன் பண்ணி புடிச்சிட்டு போக சொல்லுவீங்க, இல்ல பஞ்சாயத்துல இருந்து அடிச்சு கொல்ல சொல்லுவீங்க. அதுக்கு அரசு சட்ட திட்டம், அரசியல் சாசனம் அமைப்பு இருக்கு. ஒருத்தன் நம்மள பேசுறாங்கிறதுக்காக பதிலுக்கு அவனை பேசி தேவையில்லாம எதுக்கு நம்ம டைமா பேச, அது தேவையே இல்லை. நம்மளோட பெருமை உலக அறியும். ஒவ்வொருத்தரும் சோத்துல கை வைக்கிறப்ப இந்த தேவதை நினைச்சு பார்ப்பான். கோயில்ல இருக்கிற இன்னைக்கு சங்கர கோயில் இருக்காங்க, ஐயர் இருக்காங்க. ஐயருக்கு இன்னைக்கு நெல்லை உற்பத்தி பண்ணி தானியங்களை உற்பத்தி பண்ணி கொடுக்குற யாரு? தேவேந்திரன். எல்லா கோயிலும் சுத்தி இருக்கிற நிலத்திலையும் நம்ம தான் விவசாயம் பண்றோம். மரபு, பாரம்பரியம், பெருமை, கௌரவம் எல்லாம் தேவேந்திரனுக்கு மட்டும்தான். அதை பத்தி கவலையே இல்லை. மாற்று சமூகம், பிற ஜாதி நம் சாதி பற்றி பிற சாதி நட்போட வாழுங்க. எந்த இடத்துலயும் புரிதல் இல்லாம வன்முறையை கையில் எடுத்துட வேண்டாம். எதுக்கு எடுத்தாலும் சாலை மறியல் அது நமக்கு தேவையில்லை. ஊர் ஒற்றுமை ஒரு இடத்துல நின்னாலே போதும், அரசாங்கம் நமக்கு செய்தி சாய்க்கும். ஒற்றுமையோடு இந்த சமூகம் மென்மேலும் வளர நக்கீரர் ஒரு முன்னுதாரணமா இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். அரசியல் விழிப்புணர்வோடு இருங்க, கல்வி முன்னேற்றத்தை நோக்கி போங்க, சமூக ஒற்றுமையோடு வாழணும், பட்டியல் வெளியேற்றமே லட்சியமா இருக்கணும்னு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.